தன்னுடைய மனைவிய ஒரு தனி ரூம்ல அடைச்சு வச்சு சித்திரவதை பண்ணியிருக்காரு. அதை தன்னுடைய தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி நான் அவளை அப்படி அடிச்சேன் இப்படி அடிச்சேன்னு ரொம்பவே ரசிச்சு வர்ணனையோட அவங்க தங்கச்சி கிட்ட பேசியிருக்காரு. இந்த ஆடியோவானது இப்ப வெளியாகி தமிழகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம்.
வர
பேசுனா எரிச்சலா வருது. வாய மூட்றி, வாய மூட்றின்னு வாய பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்த வச்சு கீறி வாய் பூரா இதாயிப்போச்சு.
ம்.
ஓவரா கத்துனால தொண்டைய புடிச்சு நெம்பு நெம்பி விட்டுப்புட்டேன். இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா.
ஆ.
கால வச்சு லாக் பண்ணதுல முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு அவ நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
ஆ.
உடனே.
மதுரை மாவட்டத்தில் வசிச்சுட்டு இருக்கவங்க தான் தங்கப்பிரியா. இவங்க தனியார் பள்ளியில ஆசிரியரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவருடைய கணவர் பேரு வந்து பூபாலன். இவர் வந்து மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அப்பன் திருப்பதி அப்படின்ற ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல காவலரா பணிபுரிஞ்சுட்டு வராரு. இவங்க இரண்டு பேருக்குமே 2017ஆம் ஆண்டு வந்து திருமணமாகுது. இவங்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. ஒரு பையனுக்கு வந்து 7 வயசும் இன்னொரு வந்து மகளுக்கு வந்து 5 வயசும் ஆகுது. இவங்களுக்கு இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இரண்டு குழந்தைகளுக்கும் வந்து இப்ப காது குத்து விழா நடத்துறதா ஏற்பாடுகள் வந்து வீட்டு தரப்புல இருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பூபாலன் வந்து திருமணமான முதல்ல இருந்தே வரதட்சணை கேட்டு தங்கப்பிரியாவை ரொம்ப மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பயங்கரமா டார்ச்சர் கொடுத்துட்டே வந்திருந்திருக்காரு. இப்ப இந்த காது குத்து விழாவில் வந்து உங்க வீட்டுல இருந்து ஒவ்வொரு குழந்தைக்கும் தனித்தனியா 5-5 சவரன் நகை போடணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஒரு அழுத்தம் கொடுத்திருக்காரு. ஆனா தங்கப்பிரியா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல என்னோட வீட்டுல வந்து நான் வரதட்சணையாவே அதிகமா போட்டுட்டு வந்துட்டேன், இப்ப வீட்டுல வந்து ஒரு ஒருத்தருக்கும் 5-5 பவுன்லாம் போட முடியாது, அந்த மாதிரியான சூழ்நிலை இல்லை அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல வந்து கோபமடைஞ்ச பூபாலன் வந்து தங்கப்பிரியாவை வந்து கொடூரமான முறையில தாக்க செஞ்சிருக்காரு. இப்போ வரதட்சணையா இவங்க எவ்வளவு பணம் போட்டுட்டு வந்தாங்க, எவ்வளவு நகைகள் கொண்டு வந்தாங்க அப்படின்றதும் முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. ஏன்னா அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தங்கப்பிரியா திருமணமாகி வரும்போது அவங்க வரதட்சணையா 60 பவுன் நகைகளை வந்து போட்டுட்டு வந்திருக்காங்க. அதே போல ஒரு புல்லட் பைக்கையும் வரதட்சணையா பூபாலனுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான சீர்வரிசைகளோட அவங்க வந்து வரதட்சணையா கொண்டு வந்திருக்காங்க தங்கப்பிரியா. இதெல்லாம் போதாது அப்படின்னு சொல்லி தான் பூபாலன் அப்பத்துல இருந்தே இவங்களுக்கு மென்டல் டார்ச்சர் கொடுத்துட்டு வந்திருக்காரு. பிசிக்கலாவும் அவங்கள அடிக்கவும் இவர் செஞ்சிருக்காரு. ஸோ இந்த காது குத்த விழா நடக்கிறது அப்படின்னு சொல்லும் போது இவ்வளவு நகை வேணும்னு கேட்டு இவங்க தர முடியாது அப்படின்னு சொல்லவே தனி ரூம்ல போயிட்டு இவங்களை பயங்கரமா அடைச்சு வச்சு சித்திரவதை பண்ணி பயங்கரமா அடிக்கவும் செஞ்சிருக்காரு. இதையடுத்து அவர் வந்து தன்னுடைய தங்கச்சிக்கு வந்து ஃபோன் பண்றாரு. இந்த மாதிரி நகை பணம்லாம் கேட்டேன், அவங்க வீட்டில் வந்து போட முடியாது அப்படின்னு சொன்னா நான் வந்து இப்படி அடிச்சேன் அப்படி அடிச்சேன், அடிச்சதுல வந்து மூட்டெல்லாம் வந்து அவளுக்கு உடஞ்சிருச்சு, நொண்டி நொண்டி நடக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கேலி கிண்டல் சிரிப்புமா அவர் வந்து சொல்றாரு. இதை யார்கிட்ட சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா பூபாலனுடைய சொந்த தங்கச்சியான அனிதா கிட்ட தான் சொல்றாரு. அனிதாவும் ஒரு பெண் தான். ஆனா அவங்க வந்து அதை எப்படி கேட்குறாங்கன்னா ஒரு பாராட்டுக்குரிய ஒரு விஷயமாகவும் ஊக்கமளிக்கக்கூடிய விஷயமாகவும் அப்படிதான் பண்ணணும், இப்படிதான் இருக்கணும், ஆமா அதெல்லாம் அடிக்கலாம் தப்பில்லை அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. இந்த ஆடியோவானது இப்ப வெளிவந்திருக்கு. இது கேட்கும் போதே மனதை வந்து பதற செய்யக்கூடிய விஷயமாகவே பார்க்கப்படுது. எப்படி ஒருத்தவங்களை அடிச்சதை இப்படி ஒரு வர்ணிச்சு எப்படி சொல்ல முடியும்? அதை கேட்கக்கூடியவங்களோட மனநிலை வந்து இவ்வளவு ஒரு குதூகலமா இருக்குமா? என்ன இவங்க மனிதர்கள், இவங்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு பல கேள்விகள் வந்து நம்மளுக்கு எழும்பும். இப்ப இந்த ஆடியோ வந்து நீங்களே முதல்ல கேட்டுட்டு வாங்க.
ஆமா.
என்னண்ணே உன்னை பிடிக்கவே முடியல.
ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம்னா அப்படித்தான். ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம்னா வேலை அது இதுன்னு வந்துகிட்டே தான் இருக்கு. இந்த 194 194 ஆயிப்போச்சு. எவனோ ஒருத்தன் சூசைட் பண்ணிக்கிட்டானா.
அ,
அதுக்கு அதுக்கு ஓடி இருக்கேன். என்ன பண்றது? காலையில நடந்த கொரில்லா தாக்குதல் வந்து இன்னும் மீண்டு வரல நானு.
கிளம்பி. அதான் என்ன வாயெல்லாம் வீங்கி கிடக்காம்ல, அது எப்படி இப்போ வந்திருக்க?
அவ வாய் வீங்கி போயிருக்கா. மூஞ்சியே முகமே மாறி போச்சு.
ம். அழுது அழுதா?
அழுது அழுது இல்ல. பெராண்டி விட்டே மூஞ்சி மாறி போச்சு.
ம். அந்த அளவுக்கு புரண்டிட்டியா?
நான்
என்ன பேசுன அப்படி அவ? எனக்கு
பேசுனா எரிச்சலா வருது. வாய மூட்றி, வாய மூடின்னு வாய பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்த வச்சு கீறி வாய் பூரா இதாயிப்போச்சு.
ம்.
ஓவரா கத்துனால தொண்டைய புடிச்சு நெம்பு நெம்பி விட்டுப்புட்டேன். இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா.
ஆ.
கால வச்சு லாக் பண்ணதுல முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு அவ நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
ஆ.
உடனே 10 பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாரி இருக்கும் போல. உடம்ப நல்லா மாரி சுருட்டி எடுத்துப்புட்டேன் காலையில. வச்சு வளைச்சு நெளிச்சுட்டேன்.
ஆ. ஆ.
அதுல காயங்கள் வேற, உதட்டுல ஏகப்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சு.
சொல்லி வச்சிரு. வாய் ஓவரா பேசுனா இப்படித்தான் இருக்கும்.
அப்படித்தான், அப்படித்தான்.
ம்.
அப்படின்னு சொல்லிட்டேன்.
இவ்வளோ நகை போட்டுட்டு வந்தோம் பத்தல, இன்னும் வந்து லட்சக்கணக்கான மதிப்புள்ள ஒரு வீடு கட்டி தர சொல்லு, இன்னும் நகையெல்லாம் போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு தங்கப்பிரியாவை பூபாலன் வந்து ரொம்பவே டார்ச்சர் கொடுத்துருக்காரு. தங்கப்பிரியாவை தனி அறையில போட்டு இவங்க அடிச்சு துன்புறுத்துறதுல தங்கப்பிரியா வந்து ரொம்பவே படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து மதுரையில இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க தங்கப்பிரியா. இதையடுத்து தங்கப்பிரியாவினுடைய பெற்றோர் வந்து காவல் நிலையத்துல போயிட்டு புகார் கொடுக்குறாங்க. என்னன்னா, திருமணமான முதலேயே வரதட்சணை கேட்டு என்னோட பொண்ணை வந்து பயங்கரமா அடிச்சு துன்புறுத்துறாங்க, ரொம்பவே என் பொண்ணு டார்ச்சர் அனுபவிக்கிறா, இப்ப மருத்துவமனையில போயிட்டு இப்படி அட்மிட் ஆகியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது இது இன்னும் பூதாகரமா வெடிக்குது. ஏன் அப்படின்னு சொன்னா, பூபாலனும் சரி பூபாலனுடைய தந்தையும் சரி ரெண்டு பேருமே காவலர்கள். பூபாலன் வந்து மதுரையில இருக்கக்கூடிய அப்பன் திருப்பதி போலீஸ் ஸ்டேஷன்ல காவலரா பணியாற்றுறாரு. அவங்க அப்பா வந்து விருதுநகர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய சாத்தூர் வட்டத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டரா பணிபுரிகிறாரு. மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி வரும்போது அது முதல்ல கொண்டு போறது வந்து போலீஸ் கிட்ட தான் கொண்டு போகும். போலீஸ் வந்து பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவங்க இரண்டு பேருமே அப்பன் மகன் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பேருமே போலீஸா இருக்காங்க. ஆனா இவங்க வந்து ஒரு வரதட்சணை கேட்டு ஒரு பொண்ணை வந்து இப்படி துன்புறுத்துறது, அடிக்கிறது, மென்டல் டார்ச்சர் கொடுக்கறது அப்படின்னு இருக்கும்போது இது எவ்வளவு ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இது மிகவும் ஒரு கீழ்த்தரமான ஒரு செயலாகவும் இருக்கு. இந்த கேஸானது தமிழ்நாட்டையே உலுக்கி எடுக்குது. இந்த பிரச்சனை மிகவும் பேசு பொருளாக மாறுது. இதையடுத்து வந்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய 4 பேர் மீதும் வழக்கு வந்து பதிவு செய்யப்படுது. அதாவது பூபாலன் மீதும், பூபாலனுடைய அப்பாவான செந்தில்குமரன் மீதும், அவர்களுடைய அம்மாவான விஜயா மீதும், தங்கையான அனிதா மீதும் 4 பேர் மீதும் வந்து வழக்கு வந்து பதிவு செய்யப்படுது. இதுல வந்து பூபாலனை வந்து போலீசார் வந்து கைது பண்ணிட்டாங்க. ஆனா மீதம் இருக்கக்கூடிய 3 பேரும் வந்து இப்ப தலைமறைவாயிட்டாங்க. தலைமறைவானவர்களை கைது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீசார் தீவிரமா இவங்களை தேடிட்டு வராங்க. சில நாட்களுக்கு முன்னாடி திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த ரித்தன்யா வந்து வரதட்சணை கொடுமையால தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்படின்றது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்கி எடுத்தது மட்டும் இல்லாம பெரும் சோகத்திலேயே ஆழ்த்துச்சு. இன்னும் அந்த சோகத்துல இருந்தே நம்ம மீண்டு வரல. ஆனா அதன் பிறகு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய வரதட்சணை கொடுமைகள் வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சது. இதனால பெண்கள் பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெளியே தெரிய ஆரம்பிச்சது. அடுத்தடுத்து சில தன் உயிரை தானே மாய்த்து கொள்ளுற நிலைக்கு பெண்கள் போனதும் மாய்த்து கொண்ட செய்திகளும் கூட நம்ம செய்திகள் வாயிலாகவே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்ப அதை அடுத்து வந்து இந்த மாதிரி தங்கப்பிரியாவினுடைய கேஸ் வந்து வந்திருக்கு. தமிழ்நாட்டுல வரதட்சணையானது மீண்டும் தலை தூக்குகிறதா, பிற்போக்குத்தனம் மீண்டும் ஓங்கி ஒலிக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நம்மளுக்கு இப்ப எழும்புது.
மேம்படுது.
சங்கு புடிச்சு நம்பி நம்பி விட்டுப்புட்டேன். சங்கு கொலவரைய ஒரு புடி புடிச்சு விட்டேன். பாவம் தொண்டை கட்டிக்கிச்சு.
ஆ.
வலி எச்சி கூட முழுங்க முடியல போல, வலிக்குது போல. ஆளே ஒரு மாரி ஆயிட்டா.
இல்ல அங்க போன் பண்ணி சங்கடம் தானே.
சுணங்கிட்டா. சுணங்கிட்டா முகங்கெல்லாம் அப்படி மாறி போச்சு. மாரி இழுத்து விட்டது.
ம்.
முகத்துல தான் அடிபடுது.
அப்புறம் அப்புறம் எப்படி துமுறு ஏன் இப்படி பேசுற? அப்புறம் துமுறா பேச.
அப்ப பேசுற அதத்தான் சொன்னேன். இவ்ளோ பேசுனா பேசுனா அப்படித்தான் அப்ப தேவையில்லாம பேசாத. பேசாத நீ வாய மூடு. இல்லன்னா இப்படித்தான் நடக்கும் அப்டின்ட்டு. அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீ தானே பேசுன எங்க அப்பா அம்மாட்ட அப்படின்னு சொன்னேன். அன்னைக்கு ஃபோன் அடிச்சு இந்த மாரி கேட்கறாரு.
ம்.
10 பவுன் கேட்கறாரு. நீ தானே சொன்ன எங்க அப்பாட்ட. அப்புறம் என்ன அப்ப மட்டும் மாமனார் தேவைப்படுதா உனக்கு?
ம். ம்.
அப்டின்னேன்.
மனநல மருத்துவர்களா இருக்கட்டும், சமூக ஆர்வலர்களா இருக்கட்டும், ஏன் போலீஸ் தரப்புல இருந்துமே கூட இந்த மாதிரி வரதட்சணை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புல இருந்தும் விழிப்புணர்வுகள் வந்து ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கைகள் வந்து எழுந்த வண்ணமே இருக்கு. ஆனா சீர்திருத்தத்தை செய்யக்கூடிய போலீஸ்காரர்களே இது போன்ற ஒரு செயல்களில் ஈடுபடுறது அப்படின்றது மிகவும் வேதனைக்குரிய மிகவும் கீழ்த்தரமான ஒரு செயலாகவும் இது பார்க்கப்படுது. ஒரு பொண்ணு திருமணமாகி போறா அப்படின்னு சொன்னா அந்த பொண்ணுடைய வீட்டுல இருந்து அந்த பொண்ணுக்கு அவங்களுடைய விருப்பப்படி நகை போடுறதா இருக்கட்டும், பணம் கொடுக்கறதா இருக்கட்டும், இதெல்லாம் கொடுத்து அனுப்புறது அவங்க அவங்களுடைய விருப்பம். ஆனா இவ்வளவு நகை நீ போட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போடும்போது அந்த இடம் வந்து உகந்த இடமா அப்படின்றத பெண்ணை பெற்ற பெற்றோர்கள் வந்து கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருந்துச்சுன்னா அப்படியே அந்த கல்யாணத்தை அப்ராப்ரியேட்டா ஸ்டாப் பண்ணிடுங்க. பெற்றோர்கள் மட்டும் கிடையாது, பெண்களும் வந்து ஒருத்தவங்க நம்ம கிட்ட காசு பணம் கேட்கறாங்க, காசு பணம் கொடுத்தாதான் ஒரு வீட்டில் நம்ம வாழ முடியும் அப்படின்னு சொன்னா அப்பேற்பட்ட வாழ்க்கை தேவையா அப்படின்றதையும் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் மனநல மருத்துவர்களும் சமூக ஆர்வலர்களும் சொல்லக்கூடிய ஒரு கருத்தாகவே பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம வரதட்சணை வாங்குறது வந்து மிகவும் ஒரு குற்றம், இது பெரும் குற்றமாகவே பார்க்கப்படுது. அதுவும் தமிழ்நாட்டில் வந்து வரதட்சணை வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டு இருக்கு.
ஆனா இன்னமும் வரதட்சணை வந்து மாப்பிள்ளை வீட்டார் நாங்க அப்படின்ற ஒரு சார்புல பெண் வீட்டார்கிட்ட இருந்து வாங்குறது அப்படின்றது ரொம்பவும் ஒரு கேவலமான ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. அதனால உங்ககிட்ட யாரனா வரதட்சணை கேட்டு டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல நீங்க போய் காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் கொடுங்க. அமைதியா இருக்காதீங்க, மௌனம் காக்காதீங்க. அப்பேற்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு வேண்டுமா அப்படின்றத நீங்க யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பல்வேறு தரப்புல இருந்தும் அறிவுறுத்தல்களானது வழங்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த தங்கப்பிரியாவினுடைய கேஸில் தலைமறைவாக இருக்கக்கூடிய அப்பா, அம்மா, தங்கை இந்த 3 பேரையுமே வந்து கைது பண்ணணும். இவங்களுக்கு தக்க தண்டனை கொடுக்கணும். இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை பார்த்து மற்ற யாருமே வந்து வரதட்சணை கேட்கறதுக்கே தயங்கணும். அது போன்ற எண்ணமே மனதில் எழக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பல்வேறு தரப்புல இருந்து வலியுறுத்தல்கள் வைக்கப்பட்டுட்டு இருக்கு. குற்றம் யார் செய்தாலும் குற்றம், குற்றம் செய்தவர்கள் கண்டிப்பாக தண்டனைக்குரியவர்கள், தண்டனை அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இந்த கேஸ் ஆனது அடுத்த கட்டத்தை எப்படி நோக்கி போகுது, அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கு அப்படின்றத பார்க்கலாம்.